छन्दः महालक्ष्मीः देवता श्रीं बीजं ह्रीं शक्तिः।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சண்டே அன்னைக்கு காலையிலேருந்து இந்த vlog எடுக்கிறேன். காலையில் எழுந்து வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூரியனை போயிட்டு பார்க்கும்போது சிகப்பு நிறத்தில் இருந்தது. சித்திரை அன்னைக்கு சூரியன் இப்படி தான் கலர் சிவப்பாக இருக்கும்னு சொன்னாங்க அத்தை. ஸோ மாடிக்கு போயிட்டு அந்த வியூ எடுத்திருந்தேன். காலையில் எழுந்து 6:10 இருக்கும். அப்போயே இந்த கோலம்லாம் வாசலில் போட்டேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. ஸோ வெளியே வாசலில் வந்து முனீஸ்வரனுக்கு பொங்கல் வைக்கலான்னு இருக்கேன். வீட்டுக்குள்ளே வந்து அங்காளம்மன் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு படையல் வச்சு சாமி கும்பிட போகிறேன். இந்த vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து படையல் போடுறோன்னா எல்லாரும் ஒன்றா இருந்து, இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸோ எல்லோரும் ஒன்றா இருக்கும்போது குழந்தைங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே வீட்டில் இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இலை போட்டு சாமி கும்பிட்டு ஒன்றா நம்ம கும்பிடும்போது அந்த கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப வந்து பிளஸ்ஸிங்ஸ் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ காலையில் என் பையன் வந்து இந்த கோலத்துக்கு கலர் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்கு பிடிச்ச யானை தான் நான் போட்டிருக்கேன். என்கிட்ட கலர் பவுட்ரு இல்லைன்னு சொன்னால் கேட்கல. அந்த காவி நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து அவனே கொட்டி தீர்த்து அந்த யானைக்கெலாம் கலர் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ வெளியெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். இங்கேயும் ஒரு துளசி வச்சுருக்கேன் வாசலில், தெரியும் உங்களுக்கு. கற்பூரவள்ளி துளசிலாம் எங்கள் வீட்டில் நிறையவே இருக்கும். குழந்தைங்களுக்கு அதான் யூஸ் பண்ணுவேன். வெத்தலை கொடி இங்கே அழகாக ஒரு குட்டி வெத்தலை கூட வளர்ந்துருக்கு. பூஜை பாத்திரம் நான் சனிக்கிழமையே வாஷ் பண்ணிட்டேன். அந்த பூஜை ரூம் எல்லாம் டீப் க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்து குளிச்சுட்டு எப்போவுமே நம்ம கேஸ் அடுப்பு இப்படி தான் மங்களகரமாக இருக்கும். ஸோ கேஸ் எல்லாம் வாஷ் பண்ணி கேஸ் மேடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டேன். இதுக்கப்புறம் வெளியே பொங்கல் வச்சுட்டு உள்ளே பொங்கல் வைக்கணும். தம்பியை தான் வெளியே வந்து பார்த்துக்க சொன்னேன். ஏன்னா நாயெல்லாம் நிறைய உலர்த்தும் காக்காலாம் வரும்னு சொல்லிட்டு. காலைல டிஃபனுக்கு தோசை கார சட்னி. ஸோ பொங்கல் நம்ம வச்சுட்டு அங்கே ஒரு ஆளை உட்கார வச்சிட்டோம்னா அது பொங்கும் போது கிளறி விட்டா போதும். இதில் வந்து பாசிப்பருப்பு, 4 துவரம்பருப்பு, பச்சை அரிசி, கொஞ்சமாக உப்பு, அது மட்டும்தான் போடுவோம். ஸோ வாசலில் கழுவி நில வாசலில் போட்டெல்லாம் வச்சு மங்களகரமாக வேப்பலை வச்சு அப்புறம் பூ வச்சு விளக்கேற்றினேன் இன்றைக்கி. ஸோ இதை பண்ணும்போதே என் கிட்ஸ் கூடவே இருக்காங்க இல்லையா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. மஞ்சள்லாம் கலைச்சி விட்ருவாங்க, கோலம் போட்டால் அழைச்சி விட்ருவாங்க. அவங்கள உள்ளே போங்கன்னு சொன்னால் கேட்கவே இல்லை. ஸோ இதுக்கு நடுவுலேயே நான் அந்த பூஜை வேலையெல்லாம் கரெக்டாக செய்யணும். நம்ம சாமி கும்பிடும் போது நமக்கு நிறைய தடங்கல் வரும், நிறைய சண்டை வரும், நிறைய பிரச்சனை வரும். வேணும்னே சிலர்லாம் ஏதாவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் நான் பண்ணுறது. வாசல்லையும் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டேன். வெளியே கோலம்லாம் போட்டு இது வரைக்கும் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ போய் வெளியே பொங்கல் வைக்கலாம் வாங்க.
இப்போ போயிட்டு நான் வெளியே எல்லாம் கல்லுலாம் வச்சு பொங்கலுக்கு அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டேன், கோலம்லாம் போட்டு. ஸோ இந்த பொங்கல் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சி. ஃபஸ்ட்டு எரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த கட்டெல்லாம் கொஞ்சம் புட்டு புட்டு வச்சு எப்படியோ எரிய வச்சிட்டோம். இதுக்கப்புறம் என்னென்னா மஞ்சள் தண்ணி, பானகம், ஊதுவத்தி, கற்பூரம், வெத்தலை பாக்கு, பழம், எலுமிச்சை பழம். வெளியே சாமி கும்பிட்றதுக்கு இதெல்லாம் கொண்டு போகிறோம். எப்போவுமே நாங்கள் முனீஸ்வரனுக்கு எப்போ படைப்போம்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் படைப்பாங்க. இப்போ அத்தைக்கு ரொம்ப முடியல, சுற்றி சுற்றி பொங்கல் வைக்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கணுன்னா அவங்களால செய்ய முடியல. வெளியே வந்து கீழே ஓரமாக முனீஸ்வரன் காவல் தெய்வம்ன்றதுனால முனீஸ்வரனுக்கு பொங்கல் வைப்பாங்க. ஆடி மாதத்துலேயும் மாட்டு பொங்கல் அன்னைக்கும் நம்ம வச்சு படைப்போம். இப்போ அவங்களால முடியலன்றதுனால மாடியிலே வச்சு கும்பிட்டுறாங்க. அதுவும் மாட்டு பொங்கலுக்கு மட்டும் வருஷத்தில் ஒரு வாட்டி கும்பிடுறோம். ஸோ இன்றைக்கி நம்ம நல்ல நாளாச்சு, நம்ம குழந்தைங்க வந்து வாசலில் விளையாடுறாங்க, நம்ம வண்டியில் போகிறோம் வரோம், நமக்கு ஒரு காவல் தெய்வமாக அவர் எப்போவுமே துணையாக இருப்பார். நம்ம வீட்டுக்குள்ளேயும் எந்த துஷ்ட சக்தியும் வரவிடாது, நம்ம வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி வந்து நாங்கள் முனீஸ்வரனுக்கு படையல் வச்சு பொங்கல் வச்சு குழந்தைங்கள வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அவர் இல்லை, அவர் கோயிலுக்கு போயிருக்காரு. எனக்கு பூஜை பாத்திரத்துக்கு பொட்டு எல்லாமே பாப்பா லோக்ஷிதா தான் எனக்கு எல்லாமே வச்சு கொடுத்தா. ஸோ அதனால் கடை கடை கடைன்னு பூஜா ஒர்க் எல்லாம் ரெடி பண்ணிட்டா. அத்தை 12 மணிக்குள்ளே படைக்கணும், மேலே வாமான்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சொன்னாங்க. நான் கீழே வந்து பொங்கல் வச்சுட்டேன், சக்கரை பொங்கல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ வீட்டில் இந்த மாதுளப்பழம், ஆரஞ்சு, திராட்சை, ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சு சக்கரை பொங்கல் வச்சு கல்லுப்பும் மஞ்சளும் கண்டிப்பாக 1ஆம் தேதி எப்போ வாங்கி வச்சு படைச்சா என்றைக்குமே அந்த ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் வந்து குறையாமல் இருக்கும். நீங்கள் நிறைய வைக்கலாம். நான் குபேர பானையில் இன்றைக்கி அரிசி, பருப்பு, உப்பு, காசு எல்லாமே வச்சு இன்றைக்கி தான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ தனித்தனியாக அதை கிண்ணத்தில் வைக்கல, கீழே விளக்கேற்றிட்டு தான் நான் மேலே போனேன். ஏன்னா 12 மணிக்குள்ளே படைக்கணும். கீழே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வந்து கற்பூரம் ஏற்றணும், தேங்காய் உடைக்கணும், ஊதுவத்தி மட்டும்தான் காட்டணும். ஸோ மேலே வந்து அத்தை இலை போட்ட வாங்கினோம், எல்லாரும் மேலே போயிட்டோம் படைக்கிறதுக்காக. ஸோ இப்படி தான் இலை போட்டு எப்போவுமே வந்து நல்ல நாளில் பூவாடைக்கறிக்கு படையல் செய்வோம். நடு இலையில பாயசம், சுற்றி மெதுவடை வைப்போம். இதில் வந்து நாங்கள் மிளகு, வெங்காயம் எதுவுமே போட மாட்டோம், ஓட்டையும் போட மாட்டாங்க. அவங்களுடைய பழக்கம் எப்படியோ அப்படி தான் படைப்பாங்க. எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா சாம்பார், கத்திரிக்காய், முருங்கான்னு எல்லா காயும் போட்டு சாம்பார் வைப்பாங்க. உருளைக்கிழங்கு, பட்டாணி, வாழைக்காய், அப்பளம், கோஸ் கூட்டு, கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் வேறு இன்னொரு வகையான ஏதாவது ஒரு பொரியல், புடலங்காய் அந்த மாதிரி செய்வாங்க. பாயசம், வடை, சுண்டல், பொங்கல்னு எங்கள் வீட்டில் நிறைய செய்வாங்க எங்கள் அம்மா. ஆனால் நாங்கள் சரியாக அப்போல்லாம் நாங்கள் எதுவுமே சரியாக சாப்பிட மாட்டோம். நைட்டு ஃபுல்லாக அதெல்லாம் அப்படியே இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டு வழக்கம் எப்படியோ அவங்க வந்து மோஸ்ட்லி இந்த இறந்தவங்க இருக்காங்களே பூவாடைக்காரி வீட்டில், அவங்களுக்கு தான் இலை போட்டு மோஸ்ட்லி படைப்பாங்க. அதனால அவங்க வந்து இந்த துவர்ப்பு, கசப்பு அதெல்லாம் அதிகமாக சேர்த்துப்பாங்க. நாங்கள் வந்து நல்ல நாளில் படைக்கிறோன்னா எங்கள் வீட்டில் வந்து அந்தளவுக்கு முருங்கைக்கீரை அதெல்லாம் செய்ய மாட்டோம். கிருத்திகையில் மட்டும்தான் முருங்கைக்கீரை செய்வோம். எங்கள் மாமியார் வந்து எப்போவுமே முருங்கைக்கீரை, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ அதெல்லாம் சேர்த்துப்பாங்க. அதெல்லாம் துவர்ப்பு, கசப்பு எல்லாம் கலந்துருக்கும்ல, அதை நாங்கள் நல்ல நாளில் எங்கள் வீட்டு சைடு நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டு சைடு அதுதான் பழக்கம், நாங்கள் அப்படி தான் செய்வோம்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எப்படியோ அப்படி தான் நம்மளும். நம்ம கல்யாணம் ஆகிட்டா நம்ம நிறைய விஷயம் வந்து அப்படி தானே ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
அதே போல் நாங்கள் டம்ளரில் பாயாசம் வச்சுட்டு நடு இலையில பொங்கல் வச்சு படைப்போம். இவங்க வந்து பாயாசம் வச்சு படைக்கிறாங்க. இதுதான் வந்து வித்தியாசம் எங்கள் வீட்டுக்கும் இப்போ நாங்கள் மாமியார் வீட்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதே போல் இப்போ மேலே வந்து எல்லாம் படைச்சி சாமிலாம் கும்பிட்டுட்டு கீழே போயிட்டு விளக்கு 12 மணி 11:50க்கே மேலே படையல் போட்டு படைச்சிட்டோம். நீங்கள் போய் கீழே விளக்கேற்றிட்டு வாங்க, அப்புறமா சாப்பிட்லான்னாங்க. ஸோ கீழே விளக்கேற்றி கற்பூரம் காமிச்சு விபூதி குங்குமம்லாம் வாங்கிட்டு கீழே கிளம்பி போயிட்டு நம்ம கீழே படைச்சி, நான் ஆல்ரெடி வெளியே விளக்கேற்றிட்டேன். ஸோ உள்ளே விளக்கேற்றணும், அவர் தான் விளக்கேற்றினாரு. இப்படி தான் எப்போவுமே வந்து ஃபேமிலியாக ஜாயிண்ட்டாக நாங்கள் வந்து நல்ல நாளில் படைக்கிறது. மோஸ்ட்லி எங்கள் மாமியார் வந்து எப்போவுமே எங்கள் மாமியார் வந்து பூவாடைக்காரிக்கு படைக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பூவாடைக்காரி யாருன்னா நம்ம வீட்டில் சுமங்கலியாக இறந்து போகிறவங்க, கன்னி பெண்ணாக இறந்து போகிறவங்க அவங்களெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்க நாத்தனார், ஓரவத்தி, அது போல் நம்ம வீட்டில் மாமியார் அந்த மாதிரிலாம் இறந்து போகிறவங்களுக்குலாம் அப்படி வச்சு நம்ம படைப்பாங்க. ஸோ கீழே வந்து தேங்காய் உடச்சி கற்பூரம் ஊதுவத்தி எல்லாம் கடகடன்னு ஏற்றிட்டோம். ஏன்னா பசங்களுக்கு பசிக்குதுன்றனால சீக்கிரமாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு, ஏன்னா 12 மணிக்குள்ளே படைக்கணும், அதுக்கு மேலே ராவு காலம் எம்ம கண்டம் அது போல் ஏதாவது வந்துருமேன்னு சொல்லிட்டு கடகடன்னு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம இப்படி தான் பூஜை பண்ணது. கீழே வந்து பொங்கல், அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். தேங்காய் உடச்சி வச்சு மஞ்சள் தண்ணி பானகம் கண்டிப்பாக வைப்பேன். கல்லுப்பு மஞ்சள் வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஒரு டசன் வளையல் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து எங்கள் குலதெய்வ சொம்பு கிட்ட தான் வச்சுருக்கேன். ஸோ எங்கள் அங்காளம்மனுக்கு வச்சு படைக்கிறா போல் பச்சை கலர் வளையல் வாங்கி ஆத்தாளுக்கு வச்சு படைச்சி என் பாப்பா கொடுத்துடலாம். நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்க தான் நம்ம வீட்டு குலதெய்வம்னு சொல்லுவாங்க. பாப்பாவை மகாலட்சுமியாகவும் நான் நினைப்பேன். ஸோ அவளை கூப்பிட்டு அந்த வளையல் அவளுக்கு கொடுத்தேன். அவள் வாங்கிக்கிட்டா. இன்றைக்கே போட்டுக்கோமான்னு சொன்னேன். போடும் போதே 2 வளையலை உடச்சிட்டா. குழந்தைங்கன்னா அப்படி தானே, சரி நானும் எதுவும் சொல்லலை. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் நல்ல நாள் நியூ இயர் அப்படிலாம் வந்தால் கடைக்கு கூட்டிகிட்டு போய் கையில் வளையல் போட்டு விடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து வெளியெல்லாம் வராது, அதனால் கோயிலுக்கு சாயந்தரமாக கூட்டிகிட்டு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. வீட்டில் படைச்சிட்டு ஈவினிங் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு எனக்கு கையில் நிறைய 2 கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டு கூப்பிட்டு வருவாங்க. ஸோ அந்த ஞாபகம் தான். பாப்பா உடச்சிருவான்ற பயம்தான் எனக்கு, கையில் குத்திக்க போகிறான்ட்டு. இன்னைக்கு பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ அவளுக்கும் வந்து வளையெல்லாம் வாங்கி கொடுத்தது ஹாப்பி அந்த அம்மாவுக்கு. தேங்க்ஸ்மா அப்படின்னு சொன்னால். எங்கள் அம்மா எனக்கு பண்ண நிறைய விஷயத்தை என்னால் மறக்க முடியாது. ஸோ சில நினைவுகளை என் பாப்பா கிட்ட நான் அதே போல் நடந்துக்குவேன். எங்கள் அம்மா பண்ணது அதை போலலாம் கோயில் கூப்பிட்டு போனால் பூ வாங்கி தர்றது, வளையல் வாங்கி தர்றது, நான் ஆசைப்பட்டு எது கேட்டாலும் எங்கள் அம்மா வாங்கி தருவாங்க. சாம்பிராணி, ஊதுவத்தி, தசங்கம் எல்லாமே ஏற்றி வச்சுருக்கேன். குலதெய்வத்துக்கிட்ட வேப்பலை வச்சு அங்கே ஒரு விளக்கேற்றி அம்மனுக்கு தான் வளையல் வச்சுருக்கேன். ஸோ இப்போ மேலே போயிட்டு சாப்பிட போயிட்டோம். ஸோ எல்லாருமே என் நடு இலை வந்து எப்போவுமே என் ஹஸ்பண்ட்க்கு, அப்படி இல்லை என் பையனுக்கு அப்படி தான் கொடுப்பாங்க எங்கள் மாமியார். வீட்டில் குட்டி பசங்க யாரும், என் பையன் வேணான்ட்டான், அதனால என் ஹஸ்பண்ட் கொடுத்துட்டாங்க. வடை, பாயசம், சாம்பார், கீரை, வாழைக்காய் பொரியல், அவ்வளோதான் இன்னைக்கு சமையல்.
ஏதாவது ஓசில கச்சா கூட செஞ்சிருவோம்.
நான் தான் சொல்றேனே, அந்த வீட்டுக்கு மாங்காய் சாம்பார் வைக்கணும்னா மாத்திரை வெட்டினா தான் உண்டு.
அப்பெல்லாம் வாழைக்காய் சீப்பா கிடைக்கும்னு வாழைக்காவே செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
கீரை வரமாட்டேன்னா
எல்லாத்தையும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சண்டே பூஜை இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் லாஸ்ட் வீக் முருகருக்கு கிருத்திகை அன்னைக்கு வழிபட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்மளுடைய கடன் பிரச்சனை குறையணும், நம்ம புதுசாக வீடு வாங்கினோன்னா இப்படி ஃபாலோ பண்ணி ப்ரே பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். முருகர் கண்டிப்பாக கை கொடுப்பாரு. ஈவினிங் நான் வந்து சிவன் கோயிலுக்கு தான் போயிருந்தேன் பசங்களை கூட்டிகிட்டு. சிவன் கோயில் வந்து நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் பக்கம்தான், இருதயலீஸ்வரர் கோயில். எப்போவுமே நான் இந்த கோவிலுக்கு தான் போவேனே. ஸோ இங்கே வந்து ரொம்ப காமாக, மனசு நிறைவாக, அமைதியாக இருக்கும். ஸோ சிவனை வந்து ரொம்ப கிட்ட நம்ம பார்க்கலாம். பூசலார் வந்து தன்னுடைய மனசுக்குள்ளேயே கோயில் கட்டினார் தெரியுமா சிவனுக்காக, அந்த கோவில் தான். சாமியுமே வெளியே ஊர்வலம் வந்திருந்தது. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது முருகரையும் பார்த்துட்டு தரிசிச்சுட்டு இந்த vlog நல்லபடியாக முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.